இசைஞானி இளையராஜா இசையில் யோகி பாபு மற்றும் பூமிகா நடிப்பில் உருவாகியுள்ள த்ரில்லர் திரைப்படம் ஸ்கூல் மே இருபத்தி மூன்று முதல் திரையரங்குகளில்.
Meenakshi Faculty of Yoga Science and Therapy, B S c and M S c Yoga. Apply now.
வந்தாச்சு தி சென்னை சில்க்ஸின் mega combo sale, summer chill out sale.
எனக்கு வீடு பத்தி எரிஞ்சிருச்சு, நான் போய் ஹெல்ப் பண்ணக்கூடாதா? ஆண்களை பிடிச்சி சட்டையை பிடிச்சி இழுத்துருக்காங்க. இந்த வெள்ளை சட்டையை பார்த்து பார்த்து அடிச்சிருக்கிறாங்க. பெண்கள் என்ன சார் தப்பு? சார், மனசாட்சி உள்ள மனிதன் பூட்ஸு காலால அந்த வயிற்றுல தான் அப்படி ஒரு தாயின் கருவறையில இருந்தா தான் நீ வந்த. இங்க நடப்பது ஜனநாயக ஆட்சியே கிடையாது சார். இதை விட பாசிச ஆட்சிக்கு உதாரணம் சொல்லவே முடியாது சார்.
அப்ப சமாளிக்க முடியல, அரசியல் கட்சி நடத்துறது அவ்வளோ எளிதில்லை அப்படிங்கிறது விஜய்க்கும் உங்களுடைய நபர்கள் எல்லாத்துக்கும் புரிய ஆரம்பிச்சிருச்சு.
இங்க வீடு பத்தி எரியுதுங்க, எப்படிங்க அந்த நடன நிகழ்ச்சி நடத்து? இது ரைட் டைமா? உண்மையிலே பத்தி எரியுதுங்க வீடு. தமிழ்நாடு அப்படிதான் பத்தி எரிஞ்சப்போ ஊட்டியில ஒரு உல்லாச பயணம் கேடா.
சிஎம் வந்து டான்ஸை பார்க்குறாருன்னு நீங்க சொல்றீங்க, விஜய் அங்கே போலாமே, பத்தி எரிஞ்ச வீட்டுக்கு விஜய் போலாமே, ஏன் போக மாட்டேங்கிறாரு?
கட் கட்டாயமா அந்த
வன்னியரசு நேற்று ட்வீட் போட்டதை நீங்களும் பார்த்துருப்பீங்க. பிஜேபி தான் உங்களுக்கெல்லாம் ஓனராமே.
வேற வழி இல்லை, அப்படிதான் அவர் சொல்லி ஆகணும். அவர் என்ன வேணா சொல்லலாம். எங்களுக்கு வந்து எழுதி கொடுக்கறது ஆர்எஸ்எஸ். இன்னும் கொஞ்ச நாள் என்ன சொல்லுவாரு, சிஎஸ்கே தான் அதுக்கெல்லாம் காரணம், சிஎஸ்கே தான் டிவி கேக்கில் பாருங்க அதுல கே வருது.
சேகர்பாபு நேற்று முளைத்த காளானுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாதுங்கிறாரு. durai murugan என்ன சொல்றாரு? அப்படியா, யார் அது, விஜயா, எனக்கு தெரியலையே அப்படிங்கிறாரு.
அப்புறம் ஏதோ சொன்னாரு அவர், சேகர் பாபு அண்ணன் முஸ்லிம்ன்றாரு, காலான்றாரு, இவரு durai murugan பச்சான்றாரு. நம்ம தலைவர் பச்சானா உதயநிதி சோட்டா பச்சா.
ibc tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் தமிழக வெற்றிக் கழகத்தின் கொள்கை பரப்பு செயலாளர் ராஜ்மோகன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
எப்படி போயிட்டு இருக்கு உங்களுடைய அரசியல் பயணம்?
பரபரப்பாகவும் விறுவிறுப்பாகவும் போய்கிட்டு இருக்கு.
அதான் பரபரப்பு, விறுவிறுப்புன்னு சொல்லியிருக்கீங்க. இடி ரைடு நம்ம அண்மையில் பார்த்தோம். தமிழக அரசியலில் மிகப்பெரிய ஒரு விவாத பொருளாகவே மாறிச்சு. அறிக்கையெல்லாம் வந்துச்சு உங்கள் தலைவர்கிட்டேருந்து. ஆனால் முதலமைச்சர் ரொம்ப அழுத்தம் திருத்தமாக சொல்கிறாரு, உதயநிதி அழுத்தம் திருத்தமாக சொல்கிறாங்க, ஈடிக்கு மோடிக்கெல்லாம் நாங்கள் பயப்படுற ஆளே கிடையாது அப்படின்னு சொல்லி.
நான் ஆரம்பத்திலே சொல்லிடுறேன் சார், எனக்கும் மு க ஸ்டாலின் அவர்களுக்கும் உதயநிதி சாருக்கும் தனிநபர் விரோதம் அல்ல. ஸ்டாலின் சாரே பல முறை பக்கத்தில் இருந்து பார்த்தவன், அவரோட நிகழ்ச்சிகள் செய்தவன், அங்கே ஒரு நட்பே எனக்கு இருந்தது உண்டு. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மிகப்பெரிய டிராபேக் என்ன தெரியுமா? இந்த புத்திர பாசம் தாங்க. ஒவ்வொரு தலைமுறையும் அது காவு வாங்குச்சு. மோடியை என்னென்ன வார்த்தைகளை சொல்லி எதிர்த்தார்னு எல்லாருக்கும் தெரியும். எம்கேஎஸ் எதிர்த்தார். இன்னைக்கு போய் அவர் பாராட்டு பத்திரம் வாசிக்கிறாரு. மோடியின் தொலைநோக்கு பார்வை பாராட்டத்தக்கதுன்ட்டார் பாருங்க. நான் கேட்குறேன், ஏன்னா இதை வந்து நீங்கள் பரப்புரையில் வந்து சொல்வீங்களா?
வாங்க ஜமாத்தில் நான் கூப்பிடுறேன். காஜி இறந்து போனப்ப நீங்கள் வந்து அஞ்சலி செலுத்துனீங்களே, அந்த அஞ்சலி செலுத்த அந்த வீட்டில் வச்சு இஸ்லாமிய சொந்தங்கள் முன்னாடி மோடி அவர்களினுடைய தொலைநோக்கு பார்வை பாராட்டத்தக்கதுன்னு சொல்லுங்க பார்ப்போம். ஏங்க இந்த ரெட்டை வேடம்?
இதில் எங்கே ரெட்டை வேடம் வந்துச்சு? இப்போ நாட்டினுடைய பிரதமராக அவர் முன்னிலையில் niti aayog கூட்டம் நடக்குது. இந்த முதல்வர் மட்டும் இல்லை, இந்தியாவில் இருக்கக்கூடிய மற்ற மாநில முதல்வர்களும் பங்கேற்கிறாங்க. இந்தியா அடுத்த கட்டமாக அடுத்த வளர்ச்சியை நோக்கி போகணும், தமிழ்நாடு அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி போகணும் அப்படிங்கிறதான் அடிப்படையான சாராம்சம். அதுதான் niti aayog. அந்த இடத்துல பிரதமர் மோடிக்கு எந்த இடத்துல பாராட்டு தெரிவிக்கணுமோ அந்த இடத்துல பாராட்டு தெரிவிக்கிறாரு.
அப்படிதாங்க நானும் நினச்சேன். எவ்வளோ வெள்ளந்தியா இருக்கும் பாருங்க. நாம அண்ணா அறிவாலய வாசல்ல நின்னா அப்புறத்துக்கு ப்ரெஸ் மீட்டு கொடுத்தீங்க. இது நிதிநிலை அறிக்கையே கிடையாதுன்னு ஏன் சொன்னீங்க? தொட்டுப்பார் சீண்டிப்பார் பஞ்ச் டைலாக் ஏன் அடிச்சீங்க? ஏன் பாம்பனுக்கு வந்தார்ல பிரதம மந்திரி, பாம்பன்ல போய் நேரில் பார்த்து நீங்கள் வந்து கையை பிடிச்சி குளிக்கிருக்க முடியாதா? பாம்பனுக்கு பிரதம மந்திரி வந்ததல்ல மேட்ரு, உதயநிதி ஈடியினுடைய வலையில வந்தது தாங்க மேட்ரு. இந்த குடும்ப பாசத்துல தான் அவர் வந்து ஃபர்ஸ்ட் டைம் முதலமைச்சர், முதல் முறை முதல்வராக இருந்தாலும் ஒரு சீனியர் பொலிட்டீஷியன், ஒரு வயதுல பெரியவர், அவரை கொண்டு போய் டெல்லியில உட்கார வச்சு என்னென்ன கூத்து கட்டி இதெல்லாம் காமிச்சிருக்கிறாங்க. ஏன் பினராயி விஜயன் போல, ஏன் மம்தா பானர்ஜி போல, உங்களோட சின்ன மாநிலம் பாண்டிச்சேரி, பாண்டிச்சேரி முதலமைச்சர் ஏங்க போல, நீங்க ஏன் போனீங்க? அப்ப இதுதான் இந்த ரெட்டை நிலைப்பாடு தான் தெரியுமா. அது மட்டும் இல்லைங்க, நீங்க நல்லா கூர்ந்து கவனிங்க. நீங்க ஒரு பத்திரிகையாளர், அந்த மற்ற மூத்த பத்திரிகையாளர் அந்த டேகை விடுங்க, நீங்க உண்மையிலேயே ஒரு பத்திரிகையாளர், நீங்க இதை சொல்லுங்க. மோகன் பகவத் ஆர்எஸ்எஸ் உடைய ஒரு தலைவர், அவர் வருகிற பொழுது சாலைகளை செப்பனிட சொல்லி தமிழ்நாட்டில் உத்தரவு பிறப்பிச்சது யார்? ஒண்ணு. மதிப்பிற்குரிய பாரத பிரதமர் மோடி கேதார்நாத் போனார் தெரியுமா? கேதார்நாத் போய் சாமி கும்பிட்றாருங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற கோயில்ல எல்இடி ஸ்கிரீன் வச்சு லைவ் போடுறீங்க. ஏன்பா அறநிலையத்துறை, நீ இன்னும் எங்களை பைத்தியக்காரனவே நினைச்சிட்டு இருக்கல இந்த சினிமா வாசனம் சொல்லுவாங்க பாருங்க. இப்ப என்ன, எங்க சமூக நீதி எங்க போச்சு? பாசிசத்தை எதிர்ப்போம், பாசிசத்தை எதிர்ப்போம். அட பாசிசத்துடைய ஏஜென்ட்டே நீங்க தாங்க. ஆர்எஸ்எஸ் உடைய துணை அமைப்பான சேவா பாரதின்னு ஒரு அமைப்பு. இந்த சேவா பாரதி கேரளால எந்த கூட்டத்துக்கும் அஃபிஷியல் அவங்க கூப்பிடல. ஏன்னா அது ஆர்எஸ்எஸ் அமைப்பு. தமிழ்நாட்டில் நடந்த மிக முக்கியமான கூட்டத்திற்கு சேவா பாரதிக்கு அழைப்பு கொடுத்தார். நான் இன்னும் ஒரே ஒரு பாயிண்ட், அதுக்கப்புறம் நீங்க முடிவு பண்ணிக்கங்க. மதிப்பிற்குரிய மிஸ்டர் ராமசுப்ரமணியன், அவர் வந்து ஆர்எஸ்எஸ் உறுப்பினர். You know something, நீங்க ஒன்ஸ் ஆர்எஸ்எஸ்னா லைஃப் ஃபுல்லாக ஆர்எஸ்எஸ் தான். நீங்க எங்க போனாலும், எந்த கட்சிக்கு போனாலும், என்ன டேக் மாத்திக்கிட்டாலும், அது வந்து சின்ன வயசுலேருந்து அப்போ அப்படி இன்குபேட் பண்ணி கொண்டு வரக்கூடிய ஒரு வித்தியாசமான மாடல். அந்த ராமசுப்ரமணியம் ஐயா, ஆர்எஸ்எஸ் ராமசுப்ரமணியம் ஐயா இன்னைக்கு எங்க இருக்கார் தெரியுமா? தமிழ்நாடு இந்து அறநிலையத்துறை சமூக நீதி பாதுகாவலர்னு சொல்லப்படுற ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் இருக்கிற அறநிலையத்துறையில ஆர்எஸ்எஸ் ராமசுப்ரமணியம் இருக்கிறார். இதைத்தான் நான் சொல்றேன், அதிமுக பிஜேபியோட கூட்டணி இந்த ஸ்டாலின் ஐயாவினுடைய குடும்பம் ஆர்எஸ்எஸ் உடைய கூட்டணி. இது உள்ளங்கை நெல்லிக்கனி. இதை நம்ம சொல்லும் போது கோபம் வருது. பேசுனா பேச விட மாட்டாங்க. சுத்தி வேற வேற அட்டாக போட்டு சுத்தி உட்காந்துக்கிட்டு அட்டாக் பண்றாங்க. கட்சி சார்பா ஒருத்தர், கட்சி சார்பு இல்லாம ஒருத்தர்னு ஒருத்தர், பத்திரிகையாளர் ஒருத்தர், மூத்த பத்திரிகையாளர் ஒருத்தர், தொகுப்பாளர் ஒருத்தர், அஞ்சு பேர் சேர்ந்து போட்டு பேசவே விட மாட்டாங்க. மொத்த நிகழ்ச்சியே நாற்பத்தஞ்சு நிமிஷம் தான். அந்த நாற்பத்தஞ்சு நிமிஷமும் இந்த உண்மையை நான் சொல்லிடக்கூடாதுன்னு ஸ்கெட்சு போட்டு வேலை செய்றாங்க. அதையும் தாண்டி களத்துல போய் போறாரு நேத்துங்க. மனசாட்சி வேண்டாமா? வட சென்னையில ரொம்ப ப்ரூச்சுவல் ஃபயர் ஆக்சிடென்ட் சார். எனக்கு சொல்லும் போது கடுப்பாகுது. இருபத்தி ரெண்டு வீடு எரிஞ்சு போச்சு சார். ஒன்றும் இல்லை, நான் இருபத்தி ரெண்டு வீடு எரிஞ்சு போச்சு, அது ஒரு விபத்து, ஃபயர் ஃபைட்டர்ஸ் வந்து ஃபைட் பண்ணாங்க, ஓகே. வீடை இழந்து குழந்தைக்கு பால் கொடுக்க முடியாமல் அந்த தாய்மார்கள் குழந்தைங்களாம் ஒரு ஸ்கூலில் தங்கியிருக்காங்க. தாவேக்காவினுடைய மகளிர் அணியை சார்ந்தவங்க அசிஸ்டன்ட் கமிஷனரை நேரில் பார்த்து, சார் நாங்கள் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிக்கிறோம் சார், பர்மிஷன் வாங்கி போங்கப்பா பண்ணுங்கன்னு சொல்லி அந்த மண்டபத்தில் போய் பால், ஏற்கனவே நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன், ரொட்டி பால் முட்டை திட்டம் இருபத்தெட்டு வருஷமாக பண்ணுறோம். அந்த பிரெட்டு டின்ல சில உணவுகள் இதெல்லாம் வச்சு டிஸ்ட்ரிபியூட் பண்ணும்போது திடீர்னு எங்க இருந்தோ ஏதோ ஒரு யார் எந்த பிஏ ஃபோன் பண்ணான்னு தெரில, எந்த அதிகாரி கால் பண்ணி சொன்னா தெரில, சார் அடிச்சிருக்காங்க சார் ஹெல்ப் பண்ண போனவங்கள. நான் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறேன், நேயர்களுக்கு தெரியும், நான் ஆதாரம் இல்லாமல் சொல்லக்கூடாது, நான் பேசும்போது அதை கொஞ்சம் ஃப்ளாஷில் போடுங்க. ஸ்டான்லி ஹாஸ்பிட்டலில் மகளிர் அணி செயற்குழு சேர்ந்தவங்கள அட்மிட் ஆயிருக்காங்க சார். ஆப்ரேஷன் பண்ண அம்மாவை ஆப்ரேஷன் பண்ண இடத்துல பூச்சிக்களால் மிதிச்சிருக்காங்க சார். என்ன சார் மனசாட்சி உள்ளவங்க பண்ணுவாங்களா சார்? என்ன அவ இல்ல ஆமா சார், அதுதான் என்ன தவறு பண்ணாங்க நீங்க சொல்லுங்க சார்.
இல்லை, ஹெல்ப் ஹெல்ப் பண்ண போனவங்களுக்கு இந்த நிலைமையா?
எனக்கு வீடு பத்தி எரிஞ்சிருச்சு, நான் போய் ஹெல்ப் பண்ணக்கூடாதா? சரி, கூட நின்னு அந்த பெண்கள் என்ன சார் தப்பு பண்ணாங்க? பசங்களை அடிச்சிருக்காங்க, நான் அதை கூட விடுங்க, அது வந்து அரசியல்லாம் அப்படிதான், அவங்களுக்கு அது ஒரு ட்ரைனிங்கா இருக்கட்டும், பயிற்சி பற்றையா இருக்கட்டும். ஆண்களை பிடிச்சி சட்டையை பிடிச்சி இழுத்துருக்காங்க, இந்த வெள்ளை சட்டையை பார்த்து பார்த்து அடிச்சிருக்கிறாங்க. பெண்கள் என்ன சார் தப்பு சார்? மனசாட்சி உள்ள மனிதன் பூட்ஸு காலால அந்த வயிற்றுல தான் அப்படி ஒரு தாயின் கருவறையில இருந்தா தான் நீ வந்த. இங்க நடப்பது ஜனநாயக ஆட்சியே கிடையாது சார். இதை விட பாசிச ஆட்சிக்கு உதாரணம் சொல்லவே முடியாது சார்.
அதான் இல்லை, இப்போ உங்க தலைவர் கூட காலையில அறிக்கை விட்டுருக்காரு, அதையும் நம்ம பார்த்தேன், இது பாசிச ஆட்சி அப்படின்லாம் சொல்லி.
என்ன தப்பு சார் பண்ணாங்க
இதை ஏன் நீங்க ஸ்டாலினோட அரசு இப்படி பண்ணுது, திமுக அரசாங்கம் இப்படி இருக்கு, இதெல்லாம் வந்து கவனத்துல இருக்கா அப்படின்லாம் அந்த அளவுக்கு கொண்டு போனோமா என்ன? அங்க இருக்கக்கூடிய சில அதிகாரிகள் ஏதோ தவறு பண்ணிட்டாங்க.
அதிகாரிகள்? தங்களுக்கு இருக்கக்கூடிய அதிகாரத்தை பயன்படுத்தி சில நல்லது பண்ணணும்னு நினைக்கிறாங்க. ஒரு போலீஸ் அதிகாரியா நல்ல ஒரு பர்மிஷன் தர, ஒரு போலீஸ் அதிகாரி அந்த நேரத்தில் வந்து ஒரு உண்மையிலேயே ப்ராக்டிக்கலாக அந்த நேரத்தில் வந்து எதுவுமே தப்பு பண்ணாமல் அவங்க பாட்டு அமைதியாக தான் இருப்பாங்க. வாக்கியில் ஒரு ரூம்ல இருந்து ஒரு கால் வந்துருச்சுன்னு வைங்களேன், என்னையா நடக்குது, அவனுங்க ஏன் உள்ள விட்ட, அவனுங்க ஏன் அங்கே வரணும், அவங்கள அடியா, நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன் அப்படின்ட்டா அடிச்சு தான் ஆகணும். இல்லைன்னா தூக்கி சத்தியமங்கலத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க, ராமநாதபுரத்துக்கு தூக்கி போடுவாங்க.
நான் இருக்கிறதே ஒரு காவலர் குடியிருப்பு சார். நான் கண்ணால் பார்ப்பேன் சார். அந்த அதிகாரியுடைய சட்டையை இவர் போய் அயன் பண்ணிக்கிட்டு இருப்பாருங்க. ஐம்பதாயிரம் ரூபாய் போட்டு ஒரு நாயை வாங்கியிருப்பான் அந்த அதிகாரி. நம்மளால வாக்கிங் கூட்டு போவார். பார்த்தா வணக்கம் வைப்பாங்க, என்னங்க அப்படின்றேன். வாக்கிங் தான். ஏங்க வளர்த்த பாவத்துக்கு அந்த ஆள் கூட்டு போனா போகிறார் நீங்களா? ஐயோ சார் சும்மா இருங்க சார், வேலைக்கு கொள்ள வச்சிருக்கீங்க, அமைதியாக போவீங்க. இந்த பண்டோபஸ்ட்டு, இந்த இந்த உயரதிகாரிகளுக்கு பாதுகாவல், அவங்க வீட்டு வேலையை செய்யறதுக்கான இதையெல்லாம் காலங்காலமாக சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். இந்த ரீஃபார்மேஷன் போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல வரல, வரவிடலை. அதற்கு காரணம் மேலே இருக்க அதிகாரிகள், அவங்க வரவிடாமல் பார்த்துக்கிறதுக்கு அதுக்கு மேலே இருந்த அழுத்தம் தரக்கூடிய அரசியல்வாதிகள். பேசும்போது ஞாபகம் வருது. நீங்கள் இதை கூட விடுங்க பிரதர், தருமபுரி மாவட்டத்தில் பெண்ணாகரம்னு ஒன்று நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அது உள்ளார ஏரியூர்னு ஒரு சின்ன ஊரில் எல்லாம் ப்ராப்பராக, இது ஏன் சொல்கிறேன்னா இது சட்டத்திற்குட்பட்டு இப்படி நடக்கக்கூடிய அந்த ஒரு ஏரியூர்ன்ற ஊரில் தவெக தோழர்கள் ஆர்ஓ அவரை சந்தித்து பர்மிஷன் வாங்கி, விஏஓ கிட்ட லெட்டர் வாங்கி, அங்கே இருக்கக்கூடிய சூப்பரண்டன்ட் எஸ்பி கிட்டலாம் பேசி ப்ராப்பராக, இதையும் நான் ஃபோட்டோ அனுப்புகிறேன், அதை மட்டும் சின்னதாக போடுங்க. கொடி கம்பத்துக்கு ப்ராப்பராக அதில் காமராசர் அதை செதுக்கி வச்சுருக்கிறோம், அதில் பெரியாரை செதுக்கி இருக்கோம், அம்பேத்கரை அழகாக போட்டு கொடி கம்பம் ready with all due permissions. Local police ஒரு கான்ஸ்டபிள் வந்து கொடியேற்ற விட மாட்டார் சார். வெக்கமாக இருக்கு சார் எனக்கு. ஏன் சார் வேலை செய்ய விட மாட்டீங்க? இதுக்கு உங்களுக்கு உங்களுக்கு ஆர்டர் போடுறாரு, அவரை கேட்க ஏன் பயப்படுறீங்க? இந்தியா சுதந்திர நாடு. என்ன இந்தியாக்குள்ள இன்னொரு இந்தியாவை தமிழ்நாடு? ஏற்கனவே வேங்க வேலுக்கு அப்புறம் தான் வீசா வாங்கிட்டு போனோம், உள்ளேயே விடலை. இன்னைக்கு பெண்ணாகரத்தில் ஏரி ஊரில் சின்ன கிராமம், அது ஒரு நத்தம்னு சொல்லுவாங்க, அது உள்ளார வித் ஆல் பர்மிஷனுங்க. எவ்வளோ கஷ்டப்பட்டு பசங்களை பொலிட்டிசைஸ் பண்ணி எங்கள் தலைவர் வந்து கொண்டு வராரு தெரியுமா? நம்ம டீசன் அட்டாக், டீப் அட்டாக்ல பண்ணோம். இதெல்லாம் ஒரு ஒரு லிட்மஸ் டெஸ்ட் மாதிரி. கொஞ்சம் கூட இதை நான் அரசியலாகவே பேசலைங்க, நான் மனம் வந்து சொல்கிறேன், கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாத இரும்பு கரம் கொண்டு இதுதான் பாசிச ஆட்சின்னு அப்படி இருக்கும் நம்ம படிச்சிருப்போம்ல. அந்த எல்லா வரலாற்றையும் பார்க்கும்போது எனக்கு இப்போ வந்து அதை தான் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இப்படி பேசக்கூடியவர்கள், இப்படி எதிரில் இருந்து விமர்சனம் சொல்லக்கூடியவர்களை நசுக்கி நசுக்கி தான் உலகெங்கும் பாசிச ஆட்சி உருவானது, ஒரு குடும்ப நல ஆட்சி உருவானது. அதற்கான எல்லா சாத்தியக்கூறுகளும் இங்கே நடந்துகிட்டு இருக்கு.
அப்ப சமாளிக்க முடியல, அரசியல் கட்சி நடத்துறது அவ்வளோ எளிதில்லை அப்படிங்கிறது விஜய்க்கும் உங்களுடைய நபர்கள் எல்லாத்துக்கும் புரிய ஆரம்பிச்சிருச்சு.
அவங்க சொல்றாங்க பாருங்க, இது வந்து அரசியல்னா சாதாரண விஷயம் இல்லை, பல விஷயம் நடக்கும், அதெல்லாம் நடக்கும். அப்போ கூட நம்ம என்ன நினச்சோம், நம்ம மக்கள் பணி செய்ய போகிறோம், நமக்கு மறைமுகமாக தாக்குதல் செய்வானுங்க, நம்மளை வந்து நம்ம மக்கள் பணி செய்யும்போது நம்மளோட சிறப்பாக மக்கள் பணி செய்வாங்க நாங்களை நம்பணும். எவ்வளோ ஏமாளியா இருந்திருக்கோம் போ. இப்போதான் தெரியுது, நீ மக்கள் கிட்டேயே போக முடியாது. நீ வந்து வட சென்னையில் முல்லை நகரில் இருபத்தி ரெண்டு வீடு எரிஞ்சு போச்சு, நீ பதட்டமானினா அங்கிருந்து கோடு போட்டால் மூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சிஎம் கூட்டு போய் அமைச்சர் அண்ணன் சேகர் பாபு தலைமையில் அங்கே பெண்கள்லாம் சேர்ந்து அவங்க ஒரு டான்ஸ் வரவேற்பு தந்திருக்காங்க. நீங்க பாத்தீங்களான்னு தெரில.
ஆமா, காலையில
ஏங்க மூணு கிலோ, அதாவது ரோம் பற்றி எரிந்த போது ஃபிடில் வாசித்தான் நான் மன்னன். இங்க வீடு பத்தி எரியுதுங்க, எப்படிங்க அந்த நடன நிகழ்ச்சி நடத்துறீங்க?
என்னங்க பண்றீங்க பக்கத்துல இருக்க அதிகாரிகள்? அந்த அவர் அவர் சிஎம் சுத்தி எவ்வளவு பேர் இருக்கீங்க, மினிஸ்டர் சுத்தி எவ்வளவு பேர் இருக்கீங்க? இது ரைட் டைமா? உண்மையிலே பத்தி எரியுதுங்க வீடு. தமிழ்நாடு அப்படிதான் பத்தி எரிஞ்சப்போ ஊட்டியில ஒரு உல்லாச பயணம் கேடா. சரி அதை கூட விடுங்க, அவர் ஃபேமிலியா போனார், சம்மர் டைம்ல போனார், ஒரு ஓரமா அது கூட நான் ஒரு சாஃப்ட் கார்னர் பார்ப்பேன். இங்க வீடு பத்தி எரியுது பிரதர். இப்படிதான் கும்மி டான்ஸ்ல போய் அது பேர் என்ன வள்ளி கும்மியா, அதை இவங்க எதிர்கட்சியா இருந்தப்ப வள்ளி கும்மியை வந்து அதிமுக ஆட்சியில் நடந்தப்ப இப்படிதான் சாதியை வளர்க்குறாங்க. ஞாபகம் இருக்கா? இந்த டிஜிட்டல் குண்டாஸ் வச்சிருக்காங்களே ஒரு நாலஞ்சு பேர், அத்தனை பேர் அதை விமர்சனம் பண்ணாங்க. இப்ப சிஎம் கூட்ட போய் ரேம்பை போட்டு உலக ரெக்கார்டு வள்ளி கும்மி நடத்தி அதே சோசியல் இன்ஜினியரிங், அதே டைனமிக்ஸ், அதே கேஷ் பாலிடிக்ஸ் நடத்தி வச்சுட்டு இது ஒன்றும் தப்பு இல்லையே, அவர் நடந்து தானே போனாரு அப்படின்றது. வீடு பத்தி இருந்த ஏரியாவுக்கு பக்கத்துல வச்சு அவருக்கு வந்து டான்ஸு பார்ட்டி வரவேற்பை தருவது முழுக்க முழுக்க வேற ஒரு உலகத்துல சிஎம் வாழ வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
இல்லை, பத்தி எரிஞ்ச வீடு பக்கத்தில் அல்லது அந்த பகுதியில் வந்து சிஎம் வந்து டான்ஸை பார்க்குறாருன்னு நீங்கள் சொல்கிறீங்க. விஜய் அங்கே போகலாமே, பத்தி எரிஞ்ச வீட்டுக்கு விஜய் போகலாமே, ஏன் போக மாட்டேங்கிறாரு?
கட் கட்டாயமா அந்த தாவேக்காவுடைய மகளிர் அணி போனதுக்கே பூட்ஸ் காலை வச்சு அடிக்கிறீங்க. தவெக தலைவரும் கட்டாயமா வரணும், அதையும் சேர்த்து தான் சொல்லுவேன். அவர் வருவார். அவர் வரலனாலும் நாங்க போவோம், பொதுச் செயலாளர் போவோம். ஆனா எங்க முதலமைச்சர் போவாரா இல்லையா? மூணு கிலோமீட்டர் பக்கத்துல நாங்க போனா கூட பாதுகாப்பு இல்லை, தரமாட்டீங்க. நாலு போலீஸ் அனுப்பிட்டு அவங்களும் திடீர்னு காணாம போயிடுவாங்க. சிஎம் நினைச்சா கான்வாய் போகலால, பதினஞ்சு கார் போதில் தொந்துக்கிட்டே போறீங்கல்ல. நம்ம அந்த காலத்துல எஸ்டிஎஸ் எல்லாம் தொந்திக்கிட்டே போனாங்க, எனக்கு விமர்சனம் பண்ணாங்க. இன்னைக்கு மேயர், பெண் மேயர் அவங்கள கூட வெளியில தான் தொங்க விட்டு கார்ல கொண்டு போனாங்க. மூணு கிலோமீட்டர் காசு இல்லையா, கால் டாக்ஸி ஏதாவது போடவா, நாங்க கூட்டு வரலாமா? சிஎம் ஏங்க வரல? நான் அவருக்கு தானே ஓட்டு போட்டேன், எனக்கு உங்களுக்கு அவர் தாங்க சீஃப் மினிஸ்டர். சிஎம் வந்தாரு அங்க வேலை நடக்கும். ஆஹா சிஎம்ஏ வந்துட்டாரு, மினிஸ்டர் பதறுவாரு, லோக்கல்ல இருக்க எம்எல்ஏஸ் பதறுவாங்க, ஃபயர் ஃபைட்டர்ஸ் போலீஸ் மட்டும் தாங்க வேலை பார்க்கணுமா? அங்க ரிலீஃப்க்கு எவ்வளவு கஷ்டப்படுவாங்க. நேற்று நைட்டு ஸ்கூல்ல தங்கினாங்க, இன்னைக்கு நைட்டு என்ன பண்ணுவாங்க, எங்க குளிப்பாங்க, எங்க பாத்ரூம் ஃபெசிலிட்டி? ஹாஸ்பிட்டல்ல ஸ்டான்லி ஹாஸ்பிட்டல் எங்களுடைய மகளிர் அணி தோழர்கள் அட்மிட் பண்ணப்பட்டிருக்காங்க, தீவிர கண்காணிப்புல இருக்காங்க. அவங்கள மட்டும் ஏதாவது ஆகட்டும், இதுக்கெல்லாம் இந்த பாவம்லாம் சும்மா விடாது. சும்மா பாவலா காட்டிக்கிட்டு எதுக்கு உங்களுக்கு பொறுப்பு? சத்தியப்பிரமாணம்னு ஒன்று எடுத்தீங்கல்ல, சத்தியப்பிரமாணத்துல என்ன சொன்னீங்க? நான் விருப்பு வெறுப்பு இல்லாத ஒரு ஆட்சியை தருவேன். நீங்க ஒவ்வொரு ஸ்டேஜ்லயும் நாங்களாம் கை தட்டி சில்லறையை சதுர விட்டோம். என்ன சொன்னீங்க? இதுவரை பார்க்காத மாதிரி நீங்க ஒரு ஆட்சியை பார்ப்பீங்க. அடே எங்க அப்பா உலகமாக நடிப்புடா சாமி அப்படின்ற மாதிரி இதுவரை இப்படி ஒரு ஆட்சியை பார்த்தது இல்லைங்க. கண்டிப்பா அதுக்கு முன்னாடி இருந்த கலைஞரோ ஜெயலலிதா அம்மாவோ இதுல ஒரு துரித நடவடிக்கை எடுத்திருப்பாங்க. குறைந்தபட்சம் இந்த நேரத்துல எனக்கு டான்ஸிங்ஸ்லாம் வேண்டாம், அது ப்ராப்பர் டான்ஸ் யூனியன்ல பேசி கம்போஸ் பண்ணி கொரியோ பண்ண ஒரு டான்ஸுங்க அது. இது வந்து எங்கேயோ ஒரு இடத்துல நடக்குதுன்னா பரவாயில்லைங்க, அந்த ஏரியா என்ன மாதிரி ஏரியா? உங்க கோட்டை, திமுகவினுடைய கோட்டை, அங்க பண்ணது வரலாற்று பிழை. நான் நேத்து கூட ஒரு இடத்துல சொன்னேன், கொஞ்சம் கொஞ்சமாக dmk என்பது அவங்களுடைய கிரவுண்ட்ஸ்ல இருந்து விலகி டுவர்ட்ஸ் ஆர்எஸ்எஸ் வந்து அவங்க வந்து ஈல்டு ஆயிட்டாங்க ஏற்கனவே. அது ஒரு மறைமுக கூட்டணி எக்ஸ்போஸ் ஆக ஆரம்பிச்சிட்டாங்க. வேற அதிமுக பிஜேபி ஓப்பனா டிக்ளேர் பண்ணிட்டாங்க. நீங்க ஆரம்பத்துல இருந்து கேக்குறீங்க தவெக தனியாவா, எங்களுக்கு இழப்பதற்கு எதுவுமே இல்லை, தனியா நிக்க ரொம்ப சந்தோஷமா நாங்க தனியா நிற்போம். ஆனா நாங்க சொல்றது ஒண்ணுதான், ஆட்சியிலும் பங்கு, அதிகாரத்திலும் பங்கு. அதை உணர்ந்து கொண்டு ஏற்றுக்கொண்டு வருபவர்கள் கூட சேருவதில் எங்களுக்கு எந்த மாற்று கருத்து
திமுக ஆர்எஸ்எஸ் பக்கம் நகருது அப்படிங்கிறீங்க.
இருக்கு, அங்கதான் இருக்கு.
வன்னியரசு நேற்று ட்வீட் போட்டதை நீங்களும் பார்த்துருப்பீங்க. பிஜேபி தான் உங்களுக்கெல்லாம் ஓனராமே அப்படிங்கிறாரு.
<laughs>
நேற்று பார்த்துருப்பீங்க, என்ன பதில் சொன்னார் அவருக்கு?
ஆமாம், தோழர் வன்னி தனிப்பட்ட முறையில் நான் இப்படி சுற்றி வளைச்சு சொல்கிறேன். இதே ஐபிசி தமிழில் நான் தொகுப்பாளர் இருந்து அவரை பல முறை சந்திச்சிருக்கேன். ஆஃப் the record பல முறை பேசுகிறீங்க. வேற யாருக்கும் தெரியாத விஷயம் எனக்கு தெரியும். அவர் உயிரை பணயம் வைத்து எத்தனை களங்களுக்கு போயிட்டு அப்படி ஜஸ்ட் மிஸ் ஆகி கரணம் தப்பினால் மரணம், அப்படி வந்து இந்த சோசியல் ஜஸ்டிஸ்க்காக அவர் வேலை பார்த்தாரு எனக்கு தெரியும். என்ன சொல்றது, செஞ்சோற்று கடந்திருக்க சேராத இடம் சேர்ந்து வஞ்சத்தில் வீழ்ந்தாயடா கர்ணா அப்படின்ற மாதிரி எவ்வளோ பெரிய சுயமரியாதைக்காரர். இன்னைக்கு விசிகாவை அவங்க சுயமரியாதையை நடத்துறாங்களா? பாவம் அவன் அண்ணனால வெளியவும் சொல்ல முடியாது, மெல்லவும் முடியாது, முழுங்கவும் முடியாது, ஒரு பேனர் வைக்க முடியல. தவெக கொடிக்கம்பத்தை ஏற்ற முடியலன்னா பரவாயில்ல, விசிகாவால கொடிக்கம்பத்தை ஏற்ற முடியல. திருமானனுடைய பேரு கீழே பொலிட்டிக்கல் மாஸ்டர்னு போட்டாங்க ஒரு பேனர்ல வந்து கிளிக்கிறானுங்க போலீஸு. இந்த எல்லாம் வச்சுக்கிட்டு அவர் வந்து என்ன சொல்ல, வேற வழி இல்லை, அப்படிதான் அவர் சொல்லி ஆகணும். அவர் என்ன வேணா சொல்லலாம். அவங்களுக்கு வந்து எழுதி கொடுக்கறது ஆர்எஸ்எஸ். இன்னும் கொஞ்ச நாள் என்ன சொல்லுவார், சிஎஸ்கே தான் அதுக்கெல்லாம் காரணம், சிஎஸ்கே தான் டிவி கேக்கில் பாருங்க, அதுல கே வருது இதுல கே வருதுன்னு அண்ணன் ஏதாவது சொல்லுவார். அவர் பெரியவர், சீனியர், அவர் சொல்லிட்டு போறாரு. அதுல அவர் சொல்றதெல்லாம் உண்மை கிடையாது, வேற வழி இல்லாம அவர் அப்படி சொல்றாரு.
தவெக பற்றி அமைச்சர்கள்ட்ட கேள்வி கேட்கும்போது துரைமுருகனாக இருக்கட்டும், சேகர் பாபுவாக இருக்கட்டும், அவங்களாம் வந்து கடுமையான விமர்சனம் வைக்கிறாங்க. சேகர் பாபு நேற்று முளைத்த காளானுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாதுங்கிறாரு. durai murugan என்ன சொல்றாரு? அப்படியா, யார் அது, விஜயா, எனக்கு தெரியலையே அப்படிங்கிறாரு.
அப்புறம் ஏதோ சொன்னாரு அவர், சேகர் பாபு அண்ணன் முஸ்லிம்ன்றாரு, காலான்றாரு, இவரு durai murugan பச்சான்றாரு. நம்ம தலைவர் பச்சானா உதயநிதி சோட்டா பச்சா. அவங்களுக்கு எல்லாம் என்னன்னா, durai murugan ஒரு வாட்டி கேட்டாங்க, udhayanidhi stalin துணை முதல்வர் ஆவாரா? சேர உதறி என்ஸ்டர் தேவர் மகன் சிவஜந்திரி பால பஞ்சாயத்தாடா இது, பஞ்சாயத்து, இந்த பஞ்சாயத்துல எனக்கு மரியாதை இல்லடா அப்படின்னு தூக்கி போட்டு போவார். அது மாதிரி ஒன்றும் இல்லை. அவர் ஒன்றும் udhayanidhi stalin துணை முதலமைச்சர் ஆக போறாரு அப்படின்னு, ஐயா சாமி இதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன்னு சொல்லுவேன். ஏன்னா உள்ள இருக்குமா இல்லையா? டேய் அண்ணாவை பார்த்தவர்றா அவரு, எம்ஜிஆரோடைய செல்லப்பிள்ளை. எம்ஜிஆர் கூப்பிட்டு தலைவரை நீங்க குதிக்க சொன்னா கீழே கூட குதிப்பேன், ஆனா கலைஞருக்கு துரோகம் பண்ண மாட்டேன்னு நின்று வர்றா, கலைஞர் கூடவே நின்று காப்பாத்தின வர்றா. அப்படிப்பட்ட ஒருத்தரை ஒரு வாட்டி அந்த துணை முதலமைச்சர்ல durai murugan அண்ணன் நம்ம அண்ணன் அப்படி உட்கார வச்சிருவீங்கன்னா அவரும் நம்பினார். நான் கூட நினைச்சாங்க, சரி வேண்டாம் சமூக நீதி பேசுறீங்க, எங்க அண்ணன் ஆ ராசாக்கு என்ன குறைச்சல், ஏன் அவர் துணை முதல்வர் ஆகக்கூடாதா? சரி நீங்க பிளட்டுக்கு வாங்க, ஃபேமிலி. Kanimozhi கருணாநிதியை விட udhayanidhi stalin பெட்டரான கேண்டிடேட்டா? இவங்களுக்கு இருக்க ஸ்கில்ஸை விட பீகார் ஜெயிலுக்கு போயிட்டு வந்தாங்க கனிமொழி, அந்த கேஸ் ஒரு பக்கம், அதை விடுங்க. இவங்களுக்கு இருக்கிற ஸ்கில்ஸை விட அவருக்கு பெட்டர் ஸ்கில்ஸா? துணை முதல்வராக உதயநிதி வரான்னு அறிவிப்பு வந்த அன்னைக்கு கலைஞர் பார்த்துக்கிட்டு இருக்க மாதிரி ஒரு ஃபோட்டோவை கனிமொழி அக்கா போட்டாங்க.
எனக்கு நீங்கள் மட்டும் தான்ப்பா இருக்கீங்கன்ற மாதிரி ஒன்று எழுதியிருந்தாங்க. நீங்கள் எல்லாத்தையும் டீகோட் பண்ணுறீங்க, டீகோட் பண்ணுறதுல நீங்கள் டாக்டர், உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அவங்க எப்படிப்பட்ட மனவேதனையில் போட்டிருப்பாங்கன்னு. இதையெல்லாம் வச்சு பார்க்கிற பொழுது சேகர் பாபு அண்ணனும் durai murugan அண்ணனும் எங்கள் தலைவரை திட்டுற மாதிரி உதயநிதியை தான் திட்டுறாங்க. நேற்று மலையில் முளைச்ச காலம் எப்படி நாலு வருஷத்துக்கு முன்னாடி இளைஞர் அணி செயலாளர், டக்குன்னு எம்எல்ஏ, டக்குன்னு சேப்பக்கத்தின் சேகுவரா, டக்குன்னு விளையாட்டுத்துறை அமைச்சர், ஓவர் நைட் ஒபாமா துணை முதல்வர், அநேகமாக அடுத்த முறை பிரதமர்னு சொன்னாலும் சொல்லுவாங்க. அவர் உதயநிதியை திட்டுறாங்க. இந்த சினிமாவில் வர்றவங்க கூத்தாடி உதயநிதியை திட்டுறாங்க. அவெல்லாம் பச்சா உதயநிதி திட்டுற, வேற வழி இல்லை. இப்போ வந்து உதயநிதினு சொன்னால் அவங்களுக்கு வந்து ஏற்கனவே அவர் நிறைய இது பண்றாரு அது பண்றாரு, கனிம வளத்துறையை கழட்டி விட்டீங்க. ஏற்கனவே அவரை வந்து சட்டமன்றத்திலே பேச வச்சீங்க. நான் கலைஞரோடு இருந்தேன், ஸ்டாலினோடு இருந்தேன், இப்போது உதயநிதியோடு இருக்கிறேன், ஏன் இன்ப நிதியோடு இருப்பேன்? இல்லை இல்லாம தான் இருந்து பாரு, நீ தாண்டி தான் வந்து பாரு, இன்ப நிதியை பக்கத்தில் வைத்திருப்பேன்னு சொல்லி தான் பாரு, விட மாட்டாங்க சாமி. அதனால அவங்க எங்கள் தலைவரை திட்டுற மாதிரி அவங்க அந்த வன்மத்தை தீர்த்துக்கிறாங்க. அப்படிதான் ரசிக்க முடியும், அவங்களாம் சீனியர்ஸ்.
ஓகே, நேர்காணல் கொடுத்ததுக்கு மிக்க நன்றி.
ரொம்ப நன்றி சங்கர்.
இசைஞானி இளையராஜா இசையில் யோகி பாபு மற்றும் பூமிகா நடிப்பில் உருவாகியுள்ள த்ரில்லர் திரைப்படம் ஸ்கூல் மே இருபத்தி மூன்று முதல் திரையரங்குகளில்.
Meenakshi Faculty of Yoga Science and Therapy, B S c and M S c Yoga. Apply now.
வந்தாச்சு தி சென்னை சில்க்ஸின் mega combo sale, summer chill out sale.